ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே சுகமாய் இருப்பீர்களாக, மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்ய ஓடோடி வருவீர்களாக. காலை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் சபையிலே ஆராதனை நடைபெறுகிறது. ஏற்ற வேளையில வந்து ஆண்டவர் உங்களுக்காக காத்திருப்பார். ஆகையினாலே நீங்கள் வேகமாய் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் வந்து கர்த்தரை ஆராதிக்க தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் கேட்க போகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உங்கள் ஆத்மாவிற்கும் உங்கள் ஆவிக்கும் சரீரத்திற்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் அமைய வல்ல தேவன் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது மூன்று காரியங்கள் அங்கு விசேஷமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அறிந்திருக்கிறபடி மத்தேயு ஐந்து, ஆறு, ஏழு மூன்று அதிகாரங்கள் மலைப்பிரசங்கம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மலைப்பிரசங்கத்தினுடைய ஆறாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிற முக்கியமான காரியம் என்னவென்று கேட்டால் மூன்று காரியங்கள் சொல்லியிருக்கிறது. முதலாவது காரியம், நீங்கள் தர்மம் செய்யும் போது. இரண்டாவதாக நீங்கள் ஜெபம் பண்ணும் போது. மூன்றாவதாக நீங்கள் உபவாசிக்கும் பொழுது. அப்படியானால் மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தர்மம், ஜெபம், உபவாசம். இந்த மூன்று காரியங்களையும் செய்யும் பொழுது இந்த அதிகாரத்தில் மிக முக்கியமாய் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், இவைகள் அத்தனையும் நீங்கள் எல்லாரும் காணும்படி பரப்புரை செய்து விளம்பரப்படுத்தி செய்யாதபடி, அதாவது தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்கள் எப்படி செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், நீங்கள் தர்மம் பண்ணும் பொழுது உங்களுடைய வலதுகை செய்கிறதை இடதுகை அறியாதிருக்கத்தக்கதான அளவுக்கு நீங்கள் தர்மம் பண்ணுங்கள். ஒருத்தர் அதை அறிய வேண்டியதில்லை. நான் இதை செய்தேன் அதை செய்தேன் என்று சொல்லி நீங்கள் பறைசாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் அப்படி அந்த ரங்கத்தில் நீங்கள் அதை செய்தால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வாராம் என்று கேட்டால், அந்த ரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பதில் அளிப்பார். இல்லாட்ட நாம் தம்பட்டம் அடித்து இப்படி செய்கிறேன் அப்படி செய்கிறேன் போட்டோ போட்டு அது போட்டு எல்லாம் செய்தோம்னு சொன்னால் அதற்குரிய பலனை நாம் அடைந்தாகி விட்டது. ஆனால் அதை அந்தரங்கமாய் செய்யும் பொழுது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு பகிரங்கமாய் பலன் அளிப்பார். இரண்டாவதாக ஜெபம் பண்ணும் பொழுது அங்கே மாயக்காரரை பற்றி சொல்லியிருக்கிறது. அப்படி நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன செய்யுங்கள், அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதையுங்கள். ரொம்ப நீண்ட வார்த்தைகளை சொன்னதுனால ஜெபம் கேட்கப்படும் நினைக்கிறார்கள். அப்படி இல்லை. உங்கள் பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னதே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆகையினாலே அந்த ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்வாரா என்று கேட்டால், நீ அந்தரங்கத்தில் செய்யக்கூடியதான விண்ணப்பங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் பகிரங்கமாய் பலனளிப்பார். ரொம்ப பேருக்கு தங்களுடைய என்ன ஜெபம் பண்றோம்னு சொல்லி யாருக்கும் தெரியாம அதை கேட்கறதற்கு யாரும் இல்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுவேன், அந்த ரங்கத்தில் யாருக்கும் தெரியாமல் கர்த்தரோடு உரையாடுகிற விதத்தில் உங்கள் விண்ணப்பத்தை பதில் செய்தால் அவர் வெளியரங்கமாய் பதிலளிக்கிற தேவன். மூன்றாவதாக என்ன என்று கேட்டால், உபவாசிக்கும் பொழுது மாயக்காரரை போல நீங்கள் உபவாசிக்காதபடி தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். ஆனால் நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு, உன் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படி அதை செய். அப்படி செய்தால் பதினெட்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன். இவைகளை குறித்து தியானம் பண்ணும் பொழுது, உங்களுடைய சுய பரிசோதனை செய்யும் பொழுது இந்த மூன்று காரியங்களை யோசித்து பாருங்கள். நான் எப்படி தர்மம் செய்கிறேன், எப்படி ஜெபிக்கிறேன், எப்படி உபவாசிக்கிறேன். இந்த மூன்று காரியங்களை குறித்த ஒரு நிச்சயம் உண்டாயிருக்கட்டும். விளம்பரத்திற்காக செய்யாதீர்கள், அந்தரங்கத்தில் செய்யுங்கள். தேவனாகிய கர்த்தர் பகிரங்கமாய் நமக்கு பலனளிப்பார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இன்றைக்கு காலையில் தந்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி செய்ய எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். நாங்கள் விளம்பர பிரியர்களாக இராதபடி உம்முடைய சன்னிதானத்தில் எங்களை கர்த்தாவை ஒப்புவித்து அந்தரங்கத்தில் செய்யப்படுகிற விண்ணப்பங்களுக்கு, தர்மங்களுக்கு, கர்த்தாவை உபவாசத்திற்கு பகிரங்கமான பலனை உமது பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் அளித்தருளும்படி உம்மை நோக்கி நான் வேண்டுகிறேன். அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆகையால் கேட்ட வசனங்களின்படி அந்தரங்கத்தில் தர்மம், அந்தரங்கத்தில் ஜெபம், அந்தரங்கத்தில் உபவாசம், இவை அத்தனைக்கும் தேவன் பகிரங்கமாய் உங்களுக்கு பலன் அளிப்பாராக. So God bless you abundantly again and again and again and again. Amen.